அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. எல்லோரையுமே சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த துலா ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளை பார்க்கலாம். எப்பவுமே நடுநிலை தவறாமல் இருக்கக்கூடிய நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு இயல்பான குணம் எப்படி இருக்குன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு தவறாமல் எப்பயும் செயல்படுவாங்க. பணம் சம்பாதிப்பதில் ஒரு குறியாக இருந்தாலும் நீதி இருக்கா, நம்ம செய்கிற வேலையில் ஒரு நியாயம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடியங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. எல்லோரையும் மதிக்கக்கூடியங்களா பெரும்பாலும் பெரும்பாலும் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த துளாராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பதனாலே இவங்களுடைய பேச்சு மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரங்கள் என்னென்னா, சித்திரை மூணாம் பாதமும், சுவாதியில் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், விசாகம் மூணு பாதங்களும் இந்த ராசியில் அடங்கும். இயற்கையிலே நம்மளுடைய துலா ராசிக்காரங்க ஒவ்வொரு அபூர்வமானவங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய நிறம் ஏற்றத்தாழ்வாக கூட இருக்கலாம், ஆனால் இவங்களுடைய ஃபேஸ் கட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மின்காந்தம் போல் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதில் நீதி இருக்கா, நேர்மை இருக்கா. ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தராசு, அதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்குது, எந்த அளவுக்கு தீமை இருக்குது அப்படின்னு ஒரு மனிதர்களையும் சரி, ஒரு விஷயம் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை சீர்தூக்கி பார்க்கக்கூடியங்களா நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. எந்த அளவுக்கு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் எப்பவுமே ஒரே மாதிரி மனநிலையில் போகக்கூடியங்களா நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்களும் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ நீங்கள் துளாராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி தான் நடந்துக்கக்கூடியங்களா இருக்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க அன்பர்களே. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, இது நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. சரி, நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டமஸ்தானத்தில் குரு செவ்வாயும், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சுக்கிரன் இருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம் இந்த வாரம் முழுக்கவும் இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்களை நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனம் மகிழும்படியான ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மன நிம்மதியும் மனோதிடமும் பல மடங்கு இந்த வாரத்தில் அதிகரிக்கும். தெளிவான சிந்தனையால் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இப்போ வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்குமே இந்த வாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நண்பர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. அவர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு உற்சாகமாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையவே இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் தடை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் கூட இந்த டைமில் நீங்கள் அடைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் வருவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு தெளிவான சிந்தனை, மனங்குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் மனோதைரியம் அதிகரித்து காணப்படுறதுனாலே என்னமோ இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் புதிய பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு உற்சாகம் காணப்படக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு அந்யோன்யம்லாம் இந்த டைமு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பிள்ளைகளை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் பிள்ளைங்களை செய்யக்கூடிய ஒரு செயலை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்க போகுது. உறவினர்கள் மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு உதவி கிடைக்க போகுது. பெண்களுக்கு முயற்சி செய்த ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலையுமே நீங்கள் யோசித்து செயல்படுறதுனாலே என்னமோ நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் கல்வியில் நினைத்ததை விட கூடுதலாக பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மனம் தளராமல் பாடங்களை கூடுதலாக அக்கறை செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய மனோதைரியம் அதிகரித்து காணப்படுறதுனால சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்குது. வாக்கு வன்மையால் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. பழைய பாக்கியெல்லாம் ஒரு சிலர் வசூல் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பதவி உயர்வு, கூடுதலான பொறுப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ச துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த டைம் வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு அந்யோன்யம்லாம் அதிகரித்து காணப்பட போகுது. நீண்ட நாட்களாக இருந்த ஒரு குடும்ப பிரச்சனை கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தைகள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமே இல்லையே, குழந்தைகள் நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் அவங்களுடைய கல்வி வளர்ச்சியை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. செலவுகள் மட்டும் இந்த வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக ஏற்படும். எல்லா விஷயத்துலையும் நீங்கள் துணிச்சலாக செயல்படுறதுனாலையும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் வெற்றி கிடைக்க போகுது. இது நாள் வரையிலும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் தயங்கி தயங்கி நின்றுருப்பீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய மனோதைரியம் அதிகரித்து காணப்படுறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு பேசுகிறீங்க. அதனாலே என்னமோ இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி போட்டி விளையாட்டு நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மாணவர்களுக்கு நிறையவே இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் இருக்கும் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு வெற்றி உண்டாகும். மன மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உரிய மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் மாரியம்மன் கோவிலுக்கோ அல்லது இந்த மாத கடைசி கடைசி வெள்ளிக்கிழமையில காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுறதுனால இன்னும் நிறைய நற்பலன்கள்லாம் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் முடிந்தால் காமாட்சி அம்மன் கோவில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அங்கே சென்று கடைசி வெள்ளிக்கிழமையில காமாட்சி அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
பொறுத்த வரையிலும் உங்களுடைய மனோதைரியம் அதிகரித்து காணப்படுறதுனால நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போதும் வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் யோசித்து கொடுங்க. அவசரப்பட்டு வாக்குறுதியெல்லாம் கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை கரெக்டாக நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேணாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.